chuchu tv
கதை நேரம்.
Chika பயந்த சுபாவம் உள்ள பையனா இருந்தான். அவனுக்கு புது விஷயங்களை பண்றதுல ரொம்ப பயம். ஆனா சீக்கு அவனை புது விஷயங்கள் செய்ய தூண்டுவா. அவன் புதுசா ஏதாவது முயற்சி பண்ணணும்னா அவனுக்கு பயமாச்சே.
என் கூட வா சீக்கா, ரோலர் ஸ்கேட்டிங் ட்ரை பண்ணி பாரு, இது ஜாலியா இருக்கும்.
பரவாயில்ல, வேண்டாம் சீக்கு.
மத்த பசங்களாம் ரொம்ப சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருக்கிறப்ப சீக்கா எப்பவும் தனியா நின்னுக்கிட்டு இருப்பான். ஒரு நாள் சீக்குவும் மத்த பசங்களும் பைசைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. சீக்காவும் கூட வந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சாங்க.
என் கூட வா சீக்கா, நாங்க எல்லாரும் பைசைக்கிள் ஓட்டிட்டு இருக்கோம், அது ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமா வா சீக்கா, இது ரொம்ப ஈஸி.
இல்ல பரவாயில்ல, வேண்டாம்.
அவன் பயந்திருக்காங்கிற விஷயம் சாச்சாக்கு தெரியும். அதனால சாச்சா அவன் பின்னாடி உட்கார்ந்து வர சொன்னான்.
சீக்கா, நீ என் கூட சைக்கிள்ல வாயேன். நீ பெடல் பண்ண தேவையில்ல, நீ ஜாலியா எங்க கூட சைக்கிள்ல வரலாம்.
அப்படியா? உன் கூட சைக்கிள்ல வரலாமா?
சைக்கிள் ஓட்டாமலேயே பசங்க கூட ஜாலியா என்ஜாய் பண்ண இந்த வழி அவனுக்கு பிடிச்சிருந்தது. அதனால அவன் சாச்சாவோட சைக்கிளுக்கு பின்னாடி உட்கார்ந்துகிட்டான். பசங்க எல்லாரும் பாதுகாப்பா சைக்கிள் ஓட்டினாங்க. சாச்சாவோட ஓட்டுற திறமைய பார்த்து சீக்கா ரொம்ப ஆச்சரியப்பட்டான்.
சாச்சா, நீ ரொம்ப நல்ல சைக்கிள் ஓட்டுற. சூச்சுவும் சீக்குவும் கூட நல்லா ஓட்டுறாங்க. என்னாலையும் ஓட்ட முடிஞ்சா நல்லா இருக்கும். ஆனா எனக்கு ரொம்ப பயமா இருக்கே.
சாச்சாவோட சின்ன வயசுல அவனும் பைசைக்கிள் ஓட்ட பயந்தா சீக்கா. அதுக்கப்புறம் அவ ட்ரை பண்ணா, கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டான். அவன் பயமெல்லாம் போய் ரொம்ப சந்தோஷமா எல்லாத்தையும் கத்துக்கிட்டான். சரி வா, எப்படி ஓட்டணும்னு நாங்க உனக்கு சொல்லிக் கொடுக்குறோம்.
சூச்சுவும் மத்த பசங்களும் சேர்ந்து சீக்காக்கு எப்படி சைக்கிள் ஓட்டணும்னு சொல்லி கொடுத்தாங்க.
முதல்ல சைக்கிள் ஓட்டும் போது முன்னாடி என்ன நடக்குதுன்னு நம்ம கவனிக்கணும் சீக்கா. வழியில யாராவது இருந்தாங்கன்னா நீ பெல் அடிக்கணும். இதோ இப்படி. அப்படி பண்றதால நீ வரன்ற விஷயம் அவங்களுக்கு தெரியும், அவங்களும் வழி விடுவாங்க.
புரிஞ்சுது.
அதே மாதிரி வேகமா ஓட்டக்கூடாது. பொறுமையா போகிறது தான் நம்ம எல்லாருக்கும் சேஃப், புரிஞ்சுதா? இதை விட முக்கியமா நீ பைக் லேனை விட்டு வெளியே போக கூடாது, சரியா? உனக்கு ஸ்டாப் பண்ணுனா பிரேக்ஸை அழுத்து.
அப்படியா? புரிஞ்சது.
சீக்கு சீக்காவ ஆளே இல்லாத தெருவுக்கு கூட்டிட்டு போனான். சாச்சாவோட சைக்கிளை அவன்கிட்ட கொடுத்து சீக்காவ அந்த சைக்கிளை ஓட்ட சொல்லி கொடுத்தா.
Chika, நீ வேணும்னா இந்த சைக்கிளை ஒரு தடவை ஓட்டி பாக்குறியா? இது நிச்சயம் உன்னால முடியும்னு தோணுது.
நானா?
ஆமா Chika, உன்னால முடியும்.
அவங்க கொடுத்த நம்பிக்கையும் தைரியமும் அவனால முடியுங்கிற நம்பிக்கைய அவனுக்கு கொடுத்துச்சு. சீக்காவே ஆச்சரியப்படும்படி அவன் நல்லாவே சைக்கிள் போட்டு வாங்குறத அவன் தெரிஞ்சுக்கிட்டான்.
<laughs> இது ரொம்ப நல்லா இருக்கு.
சூச்சுவும் மத்தவங்களும் அவன் பின்னாடியே வந்தாங்க. இது அவனுக்கு நிறைய நம்பிக்கையை கொடுத்துச்சு.
சூப்பரா பண்ண Chika, நீ ரொம்ப நல்லா சைக்கிள் ஓட்டுற.
கொஞ்ச நேரத்திலேயே ஒரு கூட்டத்துக்கு நடுவுல அவனால சைக்கிள் ஓட்ட முடியுங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. Chika செஞ்சதை நினைச்சு அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டான்.
சைக்கிள் ஓட்டி நான் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணேன் காய்ஸ். இனிமே புது விஷயங்களை ட்ரை பண்ண நான் இந்த அளவுக்கு பயப்பட மாட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ரொம்ப thanks. இன்னொரு விஷயம் சொல்லவா? இனிமே நீங்க சைக்கிள் ஓட்டும் போதெல்லாம் உங்க கூட வரணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
அந்த நாள்ல இருந்து சூச்சுவும் அவன் நண்பர்களும் எப்பெல்லாம் சைக்கிள் ஓட்டுறாங்களோ அப்பெல்லாம் சீக்காவும் அவங்க கூட வந்தான். மத்த விஷயங்களை ட்ரை பண்ணும்போதும் அவன் அங்க இருந்தான். அவன் புது விஷயங்களை ட்ரை பண்ண இப்ப பயப்படுறதே இல்ல.
Chika எப்பவும் ஒரு அவசரத்திலே இருப்பான். அவசரமா பல் தேப்பான், அவசர அவசரமா குளிப்பான், அவசரமா உடை அணிஞ்சுப்பான், அவசரமா சாப்பிடுவான். Chika எல்லாத்தையும் வேகமா தான் செய்வான். அதனாலதான் பல வாட்டி அவன் நினைச்சது நடக்காம பல தவறுகளை அவன் செஞ்சிடுறான்.
சீக்கிரம் வா சீக்கு, நான் ஸ்கூலுக்கு போக தயாரா இருக்கேன்.
கொஞ்சம் இரு சீக்கா. நீ உன்னோட காலணிகளை போட்டுக்கல, உனக்காக வச்ச பாலையும் குடிக்கல. தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா நடந்துக்கோ. அப்பதான் எல்லா விஷயத்தையும் பொறுமையா செய்யலாம்.
ஒரு நாள் சீக்காவோட ஆசிரியை மிஸ் டோரத்தி ஒரு அறிவிப்பை செஞ்சாங்க.
குழந்தைகளா, நாம அடுத்த வாரம் ஒரு திறமை போட்டி நடத்த போறோம். நீங்க எல்லாருமே அதுல பங்கெடுத்துக்கணும். அதுல நீங்க ஆடலாம், இல்ல பாடலாம், இல்ல கவிதைகள் சொல்லலாம், இல்லனா மத்த எல்லோருக்கும் ஜூடோவும் கராத்தேவும் எப்படி பண்ணலாம்னு காட்டலாம். ஆனா தயவு செஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க பயிற்சி பண்ணணும். அதுக்கான ஒத்திகையும் இந்த வாரமே நடக்கும். அப்பதானே எல்லாரும் தயாராயிட்டீங்களான்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஹாய்.
சீக்கா ரொம்ப ஆர்வமாயிட்டான். அவன் கராத்தே கத்துக்கிட்டு இருக்கான். தான் திறமையை எல்லாருக்கும் காட்டணும்னு நினைச்சான். ஆனா வழக்கம் போல ஒத்திகைக்கு ஒரு சில நிமிடங்களுக்கு முன்னாடி தான் அவன் பயிற்சி பண்ணான்.
ஹையா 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 ஹையா. இந்த பயிற்சி போதும்னு நினைக்கிறேன். நிச்சயமா நான் ஒத்திகையில சிறப்பா செயல்படுவேன்.
ஆனா சீக்காவுக்கு இன்னும் பயிற்சி தேவைன்னு அவங்க அம்மா நினைச்சாங்க.
நிச்சயம் இது போதாது சீக்கா. உனக்கு இன்னும் நிறைய பயிற்சி தேவை. பயிற்சி பண்ணாதான் நாம சிறப்பா தயாராக முடியும். உன்னோட அசைவுகளையும் ஞாபகம் வச்சுக்கலாம்.
என்னம்மா, அதெல்லாம் இப்ப தேவையில்ல. நான் இப்ப விளையாட போறேன்.
சீக்கா தான் அம்மா சொன்னதை கேட்கல. தேவையான அளவுக்கு அவன் பயிற்சி பண்ணிட்டான்னு அவன் உறுதியா நினைச்சான். ஒத்திகை நாள் அன்னைக்கு மற்ற குழந்தைகள்லாம் திறமைய சிறப்பா நிரூபிச்சாங்க.
Rain, rain, go away, come again another day.
அடுத்து சீக்காவோட முறை வந்தது. ஆனா மேடையில ஏறி நின்னதுக்கு அப்புறம்தான் தன்னோட அசைவுகள் எல்லாம் மறந்துட்டான்னு சீக்காவுக்கு புரிஞ்சுது.
சுத்தம், நான் கத்துக்கிட்டதெல்லாம் மறந்து போச்சு.
சீக்கா மனசுடைஞ்சு போயிட்டான். ஒரு ஓரமா உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டான்.
நான் கத்துக்கிட்டதை என்னால ஏன் ஞாபகம் வச்சுக்க முடியல?
ஆசிரியை டோரத்தி சீக்காவை கவனிச்சாங்க. அவங்க அவன் பக்கத்துல போய் உட்கார்ந்தாங்க.
சீக்கா, நீ தேவையான அளவுக்கு பயிற்சி பண்ணலன்னு நினைக்கிறேன். நீ சரியா பயிற்சி பண்ணலன்னா நாம கத்துக்கிட்டத ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா பயிற்சி பண்ணிட்டனா நீ உன் நகர்வுகளை ஞாபகம் வச்சுக்கிறது மட்டும் இல்ல, நீ செய்யற எல்லா விஷயத்திலையும் சிறந்தும் விளங்க முடியும்.
இது உண்மைதானா மிஸ் டோரத்தி?
ஆமா சீக்கா, கவனமா கேட்டுக்க. உங்க திறமைய நிரூபிக்கிற நிகழ்ச்சிக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு. நீ நேரம் ஒதுக்கி தினமும் பயிற்சி பண்ணனா அந்த நிகழ்ச்சி அன்னைக்கு சிறப்பா செயல்பட நீ தயாராயிடுவ.
சரி மிஸ் டோரத்தி, அப்படியே பண்றேன்.
திறமைய நிரூபிக்கிற நிகழ்ச்சி வர வரைக்கும் சீக்கா தினமும் பயிற்சி பண்ணான். தான் பயிற்சி பண்றதுலயே மும்முரமா இருந்தான். அவனோட கவனத்தை அவன் சிதற விடல.
சீக்கா, நான் இப்ப விளையாட போறேன். நீயும் எங்க கூட விளையாட வரியா?
இல்ல சீக்கு, நான் பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்ச நாள்ல திறமை போட்டி நிகழ்ச்சிக்கான நாளும் வந்தது.
Rain, rain, go away, come again another day.
சீக்காவோட முறை வந்தப்போ அவன் மேடை மேல ஏறி போய் நின்னான். தன்னோட திறமைய ரொம்ப அற்புதமா வெளிப்படுத்தினான்.
ஹையா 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 ஹ ஹையா ஹையா.
சீக்காவோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாம சீக்கா பரிசையும் ஜெயிச்சான்.
நிஜமாவே உன்னோட பெர்ஃபார்மன்ஸ் அற்புதமா இருந்தது சீக்கா. வாழ்த்துக்கள். நீ நிறைய பயிற்சி எடுத்திருப்பேன்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
அதுக்கப்புறம் அன்னிலிருந்து சீக்கா எப்பவுமே பயிற்சி பண்ணான். எல்லா விஷயத்தையும் பொறுமையா செய்யறது மட்டும் இல்லாம கவனத்தையும் சிதற விடாம பாத்துக்கிட்டான். அதனால அவன் செஞ்ச எல்லா விஷயத்திலையும் அவனால சிறப்பா செயல்பட முடிஞ்சது.
ஹையா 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 ஹையா.
நீ தனியா போய் வெளியே விளையாடுறது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீ எங்கேயாவது தொலைஞ்சு போயிடுவ.
வானவில், நீ மாயாஜாலமிக்க ஒண்ணுதான். நீ எல்லாரையும் ரொம்ப சந்தோஷப்படுத்துற.
ஒரு பறவை தாகத்தோட இருக்கிறத அவ பார்த்தா. உடனே அந்த பறவைக்கு சூச்சு குளுமையான தண்ணிய கொடுத்தா.
நீ சந்தோஷமா சாப்பிடுறதுக்கு ஒரு ஸ்கூப் ஐஸ்கிரீமே போதும்.
இனிமே பேராசைப்படக்கூடாதுன்னு கஸ்லி நினைச்சான்.